இந்த வீடியோவில் கிறிஸ்பியாக பொட்டேட்டோ ஃபில்லிங் வச்சு அருமையான டேஸ்ட்டில் ஒரு Veg parotta recipe தான் பார்க்க போகிறோம். இந்த Parotta செய்கிறதுக்கு அதிக நேரமும் அதிக வேலையும் கண்டிப்பாக தேவைப்படும். ஆனாலும் உங்களுக்கு லீவ் கிடைக்கிறப்ப அல்லது ஃப்ரீ டைமில் மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Asmas Tamil Kitchen. முதல்ல பரோட்டாவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்காக அரை கிலோ மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது அத்தனையும் திரும்ப ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பிசைகிறதுக்காக நான் 200 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே நாம் முட்டையெல்லாம் ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு மேலே கொஞ்சம் போல் ஆயிலை தடவி விட்டு ஒரு ஈரத்துணியால் ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பொட்டேட்டோ ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்காக வேக வச்சு தோல் நீக்கின 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்குல நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உடைச்ச மல்லி 2 table spoon, 1 table spoon cornflakes, 1 table spoon ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் போல் மல்லித்தழை, பாதி எலுமிச்சம்பழம், ஒரு பச்சை மிளகாயை பொடுசாக நறுக்கி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மற்ற மசாலா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் மிளகாயும் சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இது அத்தனையும் ஒரு தடவை நல்லா கைகளால் கலந்து விட்டுக்கலாம். நமக்கு பரோட்டாவுக்கு தேவையான பொட்டேட்டோ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச Parotta மாவை இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாகவே, அதாவது மொத்தம் அரை கிலோ மாவில் ஒரு 6 உருண்டையாக பிடிச்சி எடுக்க போகிறேன்.
பாருங்கள், இது போல் பெரிய சைஸில் ஒரு 6 உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். நெய் கூட ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மாவு நெய் கூட நல்லா கலந்து வர்ற மாதிரி முழுசாக கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா திக்காகி வரணும். நம்ம இதுக்காக இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தது பிறகு எந்தளவுக்கு கெட்டியாக வந்துருச்சுன்ட்டு. அடுத்ததாக பரோட்டாவுக்காக நம்ம இப்போ சீட் ரெடி பண்ணிக்கலாம். இது போல் மீடியம் சைஸில் நீட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச மைதா பேஸ்ட்லேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இதோட சென்டரில் வச்சுக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி இதோட கார்னர் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சென்டராக ஃபோல்டு பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் உருண்டை எடுத்துக்கிட்டுக்குங்க. இதே மெத்தடில் மீதமுள்ள 5 உருண்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். வாங்க இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். நம்ம மைதா பேஸ்ட் வச்ச உருண்டை எடுத்து இது போல் நீள வாக்கில் நீட்டி வைக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ண பிறகு இது போல் உருண்டையாக ரோல் பண்ணிக்கோங்க.
ரோல் பண்ணி எடுத்த மாவை இப்போ கத்தியால் சென்டராக ரெண்டு சமமாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ லேயர் லேயராக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி மீதமுள்ள 5 துண்டுகளையும் சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ கட் பண்ணி வச்ச 2 துண்டுகளையும் நேட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் அதே சமயம் மொத்தமாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் நேட்டி எடுத்துக்கங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பொட்டேட்டோ ஸ்டஃபிங் எடுத்து நடுவில் இது போல் வச்சு பரப்பி விட்டுக்கலாம். முழுசாக கார்னர் வரைக்கும் வர்ற மாதிரி ஃபில் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு விரலில் தண்ணியை தொட்டு கார்னர் முழுசையும் ஈரப்படுத்திக்குங்க. நேட்டி எடுத்த ரெண்டாவது சீட் எடுத்து கார்னரில் வச்சு நல்லா ஒட்டி விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு சப்பாத்தி கல்லை சூடுபடுத்திக்கலாம். கல் மேலே கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பரோட்டாவை கல்லில் போட்டு பொரிய விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் Parotta மேலேயும் கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. ஒரு பக்கம் முழுசாக வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு பக்கம் வெந்து வந்ததும் மறுபக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கிட்டு இது போல் நல்லா அழுத்தி விட்டு வேக விடுங்க.
ரெண்டு பக்கம் முழுசாக வெந்து வந்ததும் கல்லுலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதமுள்ள பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பார்க்குறப்பே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதில் கண்டிப்பாக நேரமும் அதிகம்தான், உழைப்பும் அதிகம்தான். ஸோ உங்களுக்கு ஃப்ரீயாக டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.